தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். ஜனங்கள் பெருகி மிகுதியும் பலத்து போனார்கள். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார்.
போதும். இப்போ இந்த சம்பவம் புரிகிறதா உங்களுக்கு? எபிரேய மருத்துவச்சிகள் 2 பேரை பார்வோன் அழைத்து அவனே பேசுகிறான். இப்போ உண்மையில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எபிரேயர்கள் எத்தனை பேர் வாழ்ந்தார்கள்? வேதத்திலே சொல்லுகின்றபடி 6000க்கும் அதிகமான ஆண்கள் மட்டுமே என்றால், பெண்கள் பிள்ளைகள் எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது 6000 அல்ல 6 லட்சம், எத்தனையோ லட்சம் பேர் வாழுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அத்தனை லட்சம் பெண்களுக்கும் வெறும் இரண்டே இரண்டு மருத்துவச்சிகள் தான் இருந்தார்களா? எத்தனை பேர் அதிகமாய் இருந்திருக்க கூடும். ஆனால் இந்த ஷிஃபிரா, தமிழ் எப்படி இருக்கு? சிப்பிராள் என்பவளும், புவாள்னு தமிழ்ல போட்டிருக்கு, புவா என்பவளும், இவர்கள் இருவரும் தான் தலைமை மருத்துவச்சிகள். இவர்கள் எல்லாரும் கோஷான் என்கின்ற ஒரு இடத்திலே வாழ்ந்தவர்கள், சிதறி பரவி வாழவில்லை. அப்போ நிறைய மருத்துவச்சிகள் இருந்தாலும் அந்த மருத்துவச்சிகளுக்கெல்லாம் தலைவிகளாய் இருந்தது இந்த 2 பேர், ஷிஃபிரா புவா என்று சொல்லுகின்ற இந்த 2 பேர். ஷிஃபிரா என்றால் எபிரேய மொழியிலே அழகானவள் என்ற அர்த்தம், புவா என்றால் சின்ன பெண் என்ற அர்த்தம். ஆகவே நாங்கள் நினைக்கிறோம் அந்த புவாள் என்பவள் கொஞ்சம் குள்ளமாய் பார்க்கும் பொழுது, சில பெண்களை பார்த்தால் 50 தாண்டி இருக்கும், 30 போல இருப்பார்கள். அந்த மாதிரி ஒரு ஆள் போல் இருக்கிறது இந்த புவா. ஏதோ இந்த 2 பெயர்களுமே எபிரேய பெயர்கள். ஆகவே இவர்கள் எகிப்தியர்கள் கிடையாது. ஆகவே எகிப்திய பார்வோன் அடிமைகளின் மருத்துவச்சிகளோடு பேசுவதெல்லாம் கிடையாது. ஆனால் அப்படி பேசக்கூடிய விதத்தில் இந்த 2 பேரும் இருந்தார்கள் என்றால், இந்த 2 பேரும் நன்கு நிறைய திறமைகள் பெற்ற அந்த இஸ்ரவேலர்களால் மதிக்கப்பட்ட 2 பாரிய பெண்களாய் இருந்திருக்க வேண்டும். அப்போ இந்த சம்பவத்திலே அந்த 2 பேரையும் பார்வோன் அழைத்து சொல்லுகிறான், அதாவது உங்களுடைய பெண்கள் பிள்ளை பெறும்போது அந்த மனையிலே உட்கார்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு தெரிய வரும், அந்த பிள்ளை வெளியே வரும் பொழுது இது ஆணா பெண்ணா என்று. ஆண் பிள்ளையா இருந்தால் கொன்று போடுங்கள், ஏன்? ஸ்திரியின் வித்து, ஸ்திரியின் வித்து ஆண் பிள்ளை. ஆதியாகமம் 3:15 என்ன சொல்லப்படுகிறது? அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். அவர் ஒரு ஆண், ஒரு ஆண் பிள்ளை. ஆகவே பிசாசு பெண் பிள்ளைகளுக்கு பயப்படவில்லை. ஆகவே ஆண் பிள்ளையாயிருந்தால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையாயிருந்தால் பிறக்கட்டும். இப்போ இந்த சிஃபிராவும் பூவாவும் என்ன செய்ய வேண்டும்? அனைத்து மருத்துவச்சிகளுக்கும் இதை அறிவிக்க வேண்டும். பெண்களே, அரச கட்டளை என்னவென்றால் இப்படி இப்படி நீங்கள் செய்ய வேண்டும் என்று. ஆனால் இவர்கள் அறிவித்தார்களா? இல்லை. ஆகவே தொடர்ந்தும் ஆண் பிள்ளைகள் பிறக்கிறார்கள். பார்வோன் மறுபடி இவர்களை அழைத்து கேட்கிறார், ஏன் இப்படி நடக்கிறது, என்ன நான் சொல்லுவதை நீங்கள் செய்கிறீர்கள் இல்லையா என்று. அதற்கு இவர்கள் பார்வோனுக்கு பச்சை பொய் ஒன்றை சொல்லுகிறார்கள். என்ன அந்த பொய்? எங்களுடைய பெண்கள் உங்களுடைய பெண்களை விட பலசாலிகள். அது பொய். ஏன் பொய் தெரியுமா? அன்று வாழ்ந்த எகிப்தியர்கள் யார்? கருப்பினத்தவர்கள், ஆப்பிரிக்கன்ஸ். நான் உங்களுக்கு அதை நேற்று சொன்னேன். அந்த இனம் இப்பொழுது பூமியிலே இல்லை. அந்த இனம் அழிக்கப்பட்டு விட்டது. பீனிஷியர்கள் அவர்களை கிளியோபேட்ராவின் காலத்திலே அழித்து விட்டார்கள். கடைசியாக இருந்த பார்வோன் ஒரு பெண், கிளியோபேட்ரா. அக்காலத்திலே தான் ஜூலியஸ் சீசருடைய கை ஓங்கி வந்து கொண்டிருந்தது. ஜூலியஸ் சீசருக்கும் கிளியோபேட்ராவுக்கும் கூட தொடர்புகள் இருந்தன. மார்க் ஆண்டனி, இப்படியெல்லாம் பயங்கர கதைகள் எல்லாம் உண்டு. ஷேக்ஸ்பியரனுடைய நாவல்களிலே கூட இவர்கள் எல்லாம் வருகிறார்கள். அப்போ அந்த இப்பொழுது இருக்கிற எகிப்தியர்கள் எகிப்தியர்களே அல்ல, குடிபெயர்ந்து போன அராபியர்கள். எகிப்தியர்கள் கருப்பினத்தவர்கள் என்றால் உங்களுக்கு கருப்பினத்தவர்களை தெரியுமா தெரியாதா? ஆப்பிரிக்கன்ஸ். அந்த ஆப்பிரிக்கன் ஆண்களோடு நம்முடைய ஆண்களை வைத்து பார்த்தால் யார் பலசாலிகள் சொல்லுங்க? அவ்வளவுதான். அவன் ஒரு அடி அடிச்சானா சுத்தி போய் விழுவோம். ஆப்பிரிக்க பெண்களோடு உங்களை ஒப்பிட முடியுமா? அவர்கள் பூ என்று ஊதினால் நீங்கள் இந்தியாவிலே போய் விழுவீர்கள். அப்போ இஸ்ரவேலர்கள் யார்? ஆப்பிரிக்கர்கள் அல்ல, அவர்கள் ஆசியர்கள். எகிப்தியர்கள் யார்? ஆப்பிரிக்கர்கள். அப்போ ஒரு பொதுவான அப்பட்டமான பொய்யை பார்வோனுக்கு இந்த இருவரும் சொல்லுகிறார்கள். உங்கள் பெண்களை விட எங்கள் பெண்கள் பலசாலிகள். ஐயோ, இந்த அறிவு கெட்ட பார்வோன் கொஞ்சம் யோசித்திருந்தால் அவனுக்கு இப்படி புரிந்திருக்கும். ஒன்று, நாங்கள் கருப்பினத்தவர்கள் பலசாலிகள், பிறந்ததே பலசாலிகளாக. நீங்கள் ஆசிரியர்கள், என்ன நீங்கள் எங்களை விட பலசாலிகளா? ஒன்று. இரண்டாவது, நாங்கள் ஆளுகிறவர்கள், நீங்கள் அடிமைகள். நாங்கள் ஆளுகிறவர்கள் உண்ணுகின்ற உணவை உண்ணுகிறோம். ஆளுகிறவர்களுடைய ஓய்வு நமக்கு கிடைக்கிறது. ஆளுகிறவர்களுக்கு இருக்கின்ற வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. சுத்தம் சுகம். எகிப்தை குறித்து நீங்கள் படித்தால் உலகத்திலேயே சிறந்த மருத்துவர்கள் முதன் முதல் உருவானதே எகிப்திலே. உலகின் முதல் சத்திர சிகிச்சை நடந்ததே எகிப்திலே. அத்தனை மருத்துவ வசதிகளும் இதர வசதிகளும் கிடைக்க பெற்றவர்கள் எகிப்தியர்களாகிய நாங்கள். இவை ஒன்றும் இல்லாமல் அடிமைகளாக ஒரு நாளைக்கு ஒரு வேளை, அதுவும் சாதாரண உணவு உண்டு. காலை முதல் மாலை வரை மாய்ந்து மாய்ந்து எங்களுக்கு செங்கல் அறுக்கும் உங்கள் பெண்கள் எங்கள் பெண்களை விட பலசாலிகளா என்று அந்த முட்டாள் பயலுக்கு தோன்றி இருக்க வேண்டும். தோன்றியதா? இல்லை. ஓ, அப்படியா சங்கதி என்று நம்பிவிட்டான். இப்போ இந்த பெண்கள் சொன்னது என்ன? பொய். ஆண்டவர் பொய்யை வெறுக்கிறவரா இல்லையா? ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் அந்த பெண்களுக்கு என்ன செய்கிறார் என்றால், நீங்கள் வாசித்தீர்கள், என்ன என்ன அடுத்தது 21ஆம் அதிகாரம், அவர்களுடைய குடும்பங்களை பொய் சொன்னதனால் குடும்பம் தழைத்த இரண்டே பேர் அந்த மருத்துவச்சிகள். பொய் சொன்னபடினால் கர்த்தரால் பாராட்டப்பட்டவர்கள் அந்த ரெண்டு பேர். இந்த சம்பவத்துக்கு நான் சாத்தானை கேவலப்படுத்துகின்ற ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். என்ன தெரியுமா? இன்னும் இரண்டு சம்பவங்களையும் பார்ப்போமா? இதற்கு வருவோம். கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி ஆபிரகாமுக்கு நடந்த ரெண்டு சம்பவங்களும் ஈசாக்குக்கு நடந்த ஒரு சம்பவமும் பார்ப்போம். உங்களுக்கு தெரிந்த சம்பவங்கள் தான், ஆனால் வாசிப்போமே. அப்போங்கள் ஆதியாகமம் 12வது அதிகாரம் 10வது வசனத்துக்கு போ. இதை வாசிப்போம். ஏனென்றால் இதை வாசிக்கும் பொழுது சாத்தானுக்கு கொஞ்சம் வெக்கம். வாசிங்க அக்கா.
தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. தேசத்திலே பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் ஆபிராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான்.
அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது தன் மனைவி சாராயை பார்த்து, நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன். எகிப்தியர் உன்னை காணும்போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடே வைப்பார்கள். ஆகையால் உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படிக்கும் உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கும் நீ உன்னை என் சகோதரி என்று சொல் என்றான். ஆபிராம் எகிப்திலே வந்தபோது எகிப்தியர் அந்த ஸ்திரீயை மிகுந்த அழகுள்ளவள் என்று கண்டார்கள். பார்வோனுடைய பிரபுக்களும் அவளை கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவளை புகழ்ந்தார்கள். அப்பொழுது அந்த ஸ்திரீ பார்வோனுடைய அரமனைக்கு கொண்டு போகப்பட்டாள். அவள் நிமித்தம் அவன் ஆபிராமுக்கு தயை பாராட்டினான். அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் கோழிகை கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது. ஆபிராமுடைய மனைவியாகிய சாராயி நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதைகளால் வாதித்தார். அப்பொழுது பார்வோன் ஆபிராமை அழைத்து, நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய்? இவள் உன் மனைவி என்று நீ எனக்கு அறிவியாமற் போனதென்ன? இவளை உன் சகோதரி என்று நீ சொல்ல வேண்டுவது என்ன? இவளை நான் எனக்கு மனைவியாக கொண்டிருப்பேனோ?
கொண்டிருப்பேனே.
கொண்டிருப்பேனே. இதோ உன் மனைவி, இவளை அழைத்து கொண்டு போ என்று சொன்னான்.
சரி, கொஞ்சம் உட்காருங்க. இப்போ நேற்று உங்களுக்கு நான் சொன்னேன், பிசாசுக்கு இயேசுவானவர் கொடுத்த ஒரு பட்டம் என்ன? யோவான் 8:44, பொய்க்கு பிதா. அவன் ஆதி முதல் பொய்க்காரனாய் இருக்கிறான். இப்போ நீங்கள் எண்ணாகமத்திலே 23ஆம் அதிகாரத்திலே பார்த்தால், திருப்ப வேண்டாம், தேவன் சொல்லுகிறார் பிலேயாமோடு பேசும் பொழுது, பிலேயாம் மூலமாக, பொய் சொல்ல தேவன் மனுஷன் அல்ல. அப்போ மனுஷன் பொய் சொல்லலாம், பிசாசு பொய் சொல்லத்தான் வேண்டும். ஏனென்றால் அவன் பொய்க்கு பிதா என்றால் அவன் பொய் சொல்லத்தான் வேண்டும். ஆனால் தேவன் பொய் சொல்லவும் மாட்டார், பொய்யை அவர் பொறுக்கவும் மாட்டார். ஆனால் இந்த ஆபிராம் பொய் சொல்லுகிறார் அல்லவா? என்ன சொல்லுகிறார்? இவள் என் சகோதரி என்று. இப்போ அந்த பொய்யை சொல்லும் பொழுது அந்த இடத்திலே பிசாசு இல்லையா? பிசாசு எகிப்திய பார்வோனோடு இல்லையா? இது வேறு பார்வோன், இது அங்கே யாத்திராகமம் முதலாவது அதிகாரத்து பார்வோன் அல்ல, இது வேறு பார்வோன். அப்ப எகிப்திய பார்வோனோடு பிசாசு இல்லையா? அப்போ எகிப்திய பார்வோனோடு இருக்கும் பிசாசுக்கு சொந்தமான பொய்யை ஆபிரகாமும் சாராளும் சொல்லும் போது அது பொய் என்று அந்த பொய்யின் பிதாவாகிய பிசாசே ஏன் கண்டுபிடிக்கவில்லை?
விளங்குதா எங்க வரேன்ட்டு? இப்போ அந்த பிசாசினுடைய ஊழியக்காரனாகிய பார்வோன் என்ன செய்கிறான் பாருங்கள். 16வது வசனம், அவள் நிமித்தம் அவன் ஆபிராமுக்கு தயை பாராட்டினான். பார்வோன் ஆபிராமுக்கு தயை பாராட்டும் போது அதை பிசாசு பார்க்கிறான். அவனுக்கு எரிச்சலாய் இருந்திருக்குமா இருந்திருக்காதா? ஆனால் அவனுக்கே புரியவில்லை என்னடா நடக்கிறது என்று. அடுத்தது பாருங்கள், அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரர்களும் கோழிகை கழுதைகளும் கொட்டகங்களும் கிடைத்தது. பெரிய பெரிய பரிசுகள் எல்லாம் தன்னுடைய ஊழியக்காரனாகிய பார்வோன் தன் எதிரியாகிய தேவனின் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமுக்கு கொடுப்பதே ஒரு பொய்யின் அடிப்படையிலே. அதை பொய்யின் பிதாவுக்கே தெரியாமல் இருக்கிறது என்றால் எவ்வளவு வெட்கம். அதாவது அவனுடைய மூக்குக்கு கீழேயே இருந்து கொண்டு அவனுடைய மூக்கை நசுக்குவது போல அவ்வளவு வீக்கா இந்த பிசாசு. கடைசியில பார்வோனுக்கு எப்படி தெரிய வந்தது? பிசாசு அவனுக்கு வெளிப்படுத்தினானா? திடீரென பிசாசு பொய்யை கண்டுபிடித்து, பார்வோனே, உன்னை ஏமாற்றியிருந்தால் மாத்திரம் பரவாயில்லை, பொய்க்கு பிதாவாக என்னையே ஏமாற்றி விட்டான் அந்த சண்டாளன். இப்போ அவனுடைய தங்கை என்று நீ நினைக்கிறாயே, அவள் தங்கை அல்ல, மனைவி. சொன்னானா? இல்ல. கர்த்தர் வாதிடுகிறார், கர்த்தர் வாதைகளை அனுப்புகிறார். இவர்களுக்கு வாதை ஏனடா என்று பார்த்தால் தான் தெரிகிறது, மனைவியை சகோதரி என்று சொல்லிவிட்டான். அப்போ பொய்க்கு பிதாவே கண்டுபிடிக்காததை அந்த பொய்க்கு பிதாவின் ஊழியக்காரனாகிய பார்வோன் தேவன் அனுப்பின வாதையால் தான் கண்டுபிடித்தான். அப்போ பிசாசுக்கு சொந்தமான பொய்யிலேயே அவன் பலவீனன். விளங்குதா? அந்த பொய்ய கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப வீக் இந்த பேய். சரி, இந்த தடவை பிசாசு ரொம்ப வேதனையோடு யோசித்திருப்பான், எனக்கே புரியாமல் போய்விட்டதே, என் பொய்யை வைத்தே என்னை ஏமாற்றி விட்டார்களே என்று. வாருங்கள் 20வது அதிகாரத்துக்கு. ஆதியாகமம் 20வது அதிகாரம். மறுபடி இப்படி ஒன்று நடக்கிறது. ஐயோ, மறுபடி இந்த பிசாசு ஏமாந்தானே. சரி, ஒரு தடவை ஏமாந்தான், பரவாயில்லை, முதல் தடவை. இரண்டாவது தடவையும் ஏமாறுகிறான். பாருங்க, 20வது வசனம், 20வது அதிகாரம் முதலாவது வசனம் வாசிங்க. ஏன் வாசிக்கிறேன் என்று விளங்குகிறதா?
பிசாசுக்கு இதை ஞாபகப்படுத்தி அவனை இன்னும் கொஞ்சம் வெட்கப்படுத்த வேண்டும். இப்படி தாண்டி நீ முந்திலிருந்து நீ இவ்வளவு வீக்குன்னு எங்களுக்கு தெரியும். <laughs> வாசிங்க.
ஆபிரகாம் அவ்விடம் விட்டு தென் தேசத்திற்கு பிரயாணம் பண்ணி காதேசுக்கும் சூருக்கும் நடுவாக குடியேறி கேராரிலே தங்கினான். அங்கே ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை தன் சகோதரி என்று சொன்னதினாலே கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆள் அனுப்பி சாராளை அழைப்பித்தான். தேவன் இரவிலே அபிமெலேக்குக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாய் இருக்கிறாளே என்றார். அபிமெலேக்கு அவளை சேராதிருந்தான். ஆகையால் அவன், ஆண்டவரே, நீதியுள்ள ஜனங்களை அழிப்பீரோ? இவளை தன் சகோதரி என்று அவன் என்னோடே சொல்லவில்லையா? அவன் தன் சகோதரன் என்று இவளும் சொன்னாளே. உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று சொன்னான். அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை.
போதும். இது அதை விட கேவலமாக இல்லை. எது? அந்த பார்வோனுடைய சங்கதியை விட இது கேவலமாக இல்லை. என்னவென்றால் கேரார் வந்து இப்பொழுது பெயர்செபா இருக்கிறதே இஸ்ரவேலில் அதில் இருக்கிற ஒரு இடம். அப்போ அந்த கேராரை ஆண்டு வந்தவன் அபிமெலேக்கு. இப்போ இந்த இடத்திலே மறுபடி சாராளை அவன் பார்த்து இச்சித்து சாராளை தூக்கி கொண்டு வந்து விட்டான். அப்போ சாத்தான் குறைந்தபட்சம் அவனுக்கு ஞாபகமாவது இருக்க வேண்டும். இதே போல என்னுடைய இன்னொரு ஊழியக்காரன் எகிப்திலே செய்தான், எனக்கே அவமானம் வந்தது. இப்போ மறுபடி என்னுடைய இன்னொரு ஊழியக்காரன் இதை செய்கிறான் என்று அவன் உடனே கேராரின் மன்னனாகிய அபிமெலேக்குவினுடைய சொப்பனத்திலே தோன்றி அவன் சொல்லியிருக்க வேண்டும். இல்லை, அவனுக்கு அப்ப கனவுல வரலாம் தானே அவனுக்கு. வந்து, ஏய், நீ கொண்டு வந்திருக்கிறவள் உண்மையில் அவனுடைய மனைவி சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் சொப்பனத்திலே வந்தவர் யார்? தேவன். பாருங்கள், சாத்தான் எவ்வளவு பலவீனன் என்று அவனுடைய பொய்யையே அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பிறகு நான் சொல்லுகிறேன் நான் என்ன நினைக்கிறேன் என்று. அப்போ இந்த விஷயத்திலேயும் அவன் ஏமாந்து போனான். சரி, காலங்கள் கடந்தோடி இப்போ ஆபிரகாமுக்கு மகன் பிறந்து அந்த மகனும் கல்யாணம் கட்டி அவரும் அதே கேராருக்கு போகிறார். இப்பொழுது வேறொரு மன்னன் அங்கு ஆளுகிறார். நீங்கள் பார்த்தால் அதிலும் அபிமெலேக் என்று வரும். பாருங்கள், அந்த காலத்திலே மன்னர்கள், சில தேசங்களிலே மன்னர்கள் ராஜ பெயர் என்று ஒன்றை வைத்திருப்பார்கள். இப்ப பார்வோன், ஃபகாவோ, ஃபகாவோ என்றால் எகிப்திய மன்னனுடைய பெயர். அவருக்கு உண்மையில் வேறு பெயர் இருக்கும், டட்டன் காமன், ரம்சீஸ் என்று இருக்கும். ஆனால் அந்த அரச பெயர் என்ன? பார்வோன். அதுபோல இஸ்ரவேலை ஆண்ட மன்னர்களுடைய பெயர்கள் என்ன? ஏரோது புதிய ஏற்பாட்டிலே. இப்போ ரோமாபுரியை ஆண்ட மன்னர்களுடைய பெயர்கள் என்ன? காய்சர், சீசர் இங்கிலீஷ்ல, தமிழ்ல ராயன். அதுபோல கேரார் என்ற தேசத்தை ஆண்ட மன்னர்களுடைய பெயர்கள் அபிமெலேக்கு. ஆகவே ஆதியாகமம் 20 வருகிற அபிமெலேக்கு வேறு, 26 வருகிற அபிமெலேக்கு வேறு. இங்கே 26:6 வாசிங்க, 6ல இருந்து வாசிங்க.
ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான். அவ்விடத்து மனிதர்கள் அவன் மனைவியை குறித்து விசாரித்த போது, இவள் என் சகோதரி என்றான். ரெபெக்காள் பார்வைக்கு அழகுள்ளவனானபடியால் அவ்விடத்து மனிதர்கள் அவள் நிமித்தம் தன்னை கொல்லுவார்கள் என்று எண்ணி அவளை தன் மனைவி என்று சொல்ல பயந்தான். அவன் அங்கே நெடுநாள் தங்கியிருக்கையில் பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கு ஜன்னல் வழியாய் பார்க்கும்போது ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபெக்காளோடே விளையாடி கொண்டிருக்கிறதை கண்டான். அபிமெலேக்கு ஈசாக்கை அழைத்து, அவள் உன் மனைவியாய் இருக்கிறாளே, பின்னை ஏன் அவளை உன் சகோதரி என்று சொன்னாய் என்றான். அதற்கு ஈசாக்கு, அவள் நிமித்தம் நான் சாகாதபடிக்கு இப்படி சொன்னேன் என்றான். அதற்கு அபிமெலேக்கு, எங்களிடத்தில் ஏன் இப்படி செய்தாய்? ஜனங்களுக்குள் யாராகிலும் உன் மனைவியோடே சயனிக்கவும் எங்கள் மேல் பழி சுமரவும் நீ இடமுண்டாக்கினாயே என்றான்.
சரி, இந்த இடத்திலேயும் முழு கேரார் மனுஷரையும் இந்த ஈசாக்கு ஏமாற்றினார் பொய் சொல்லி, ரெபெக்காளை தன் சகோதரி என்று. ஆனால் அந்த மக்களுக்கு அது புலப்படவில்லை, புரியவில்லை. அந்த மக்களினுடைய தெய்வம் யார்? பிசாசு. அப்போ பிசாசு பொய்க்கு பிதாவாய் இருந்தும் இவர்கள் சொன்ன பொய்யை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்ப பாருங்கள், இந்த 4 சம்பவங்களை பாருங்கள். அதாவது ஆபிரகாமும் சாராளும் பார்வோனுக்கு சொன்ன பொய் பிசாசு கண்டுபிடிக்கவில்லை. ஆபிரகாமும் சாராளும் அபிமெலேக்குக்கு சொன்ன பொய் பிசாசு அதை கண்டுபிடிக்கவில்லை. ஈசாக்கும் ரெபெக்காளும் மற்ற அபிமெலேக்குக்கு சொன்ன பொய் அவர் பிசாசு அதை கண்டுபிடிக்கவில்லை. சிஃபிரா புவா இருவரும் பார்வோனுக்கு சொன்ன பொய், பொய்கள் இரண்டு. அந்த பொய்களை பொய்யின் பிதா கண்டுபிடிக்கவில்லை.
நான் என்ன சொல்லுகிறேன் தெரியுமா? ஆண்டவர் பொய் சொல்ல மாட்டார், இல்லவே இல்லை. பொய் சொல்லுவதை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார், பொய் சொல்லுவதை சகிக்கவும் மாட்டார். தயவு செய்து என்னுடைய கருத்தை தவறாய் மாத்திரம் புரிந்து கொள்ளவே வேண்டாம். பொய்யை தேவன் வெறுக்கிறார். பொய் சொல்லும் உதடுகளை தேவன் வெறுக்கிறார். ஆனால் இந்த 4 சந்தர்ப்பங்களிலும் அவர்கள் பொய் சொன்னதை ஆண்டவர் விரும்பவில்லை. அவர்கள் பொய் சொன்னதை பரவாயில்லை என்று ஆண்டவர் நினைக்கவும் இல்லை. ஆண்டவர் சம்பந்தப்படாமல், அந்த அபிமெலேக்குக்கு சொப்பனத்திலே வந்து சொன்னது வேறு, அது வேறு. ஆனால் இவர்கள் பொய் சொன்ன போது ஆண்டவர் சம்பந்தப்படாமல், நான் நினைக்கிறேன் ஆண்டவர் ரசித்திருப்பார். பொய்க்கு பிதாவையே இவர்கள் ஏமாற்றுகிறார்கள். அவனுடைய ஆயுதத்தையே எடுத்து அவனுக்கே பயன்படுத்துகிறார்கள். அவன் அதையை தெரியாமல் அவன் ஏமாறுகிறானே என்று ஆண்டவர் ரசித்திருப்பார். இந்த தன் கையையே கொண்டு தன் கையை கண்ணை குத்துவது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அது போல ஒன்று நடந்தது என்று நான் நினைக்கிறேன். அவன் கேவலமானதை பார்த்து ஆண்டவர் ரசித்திருப்பார்.